இந்த தொகுப்பு எந்த ரிலேஷன்ஷிப்பையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, நடந்த சம்பவங்களை கொண்டு தொகுக்கப்பட்டது. தொகுத்த காரணம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் மட்டுமே. சில மாதங்களாக நான் அடிக்கடி கேட்ட வார்த்தை இது. அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு இது உண்மையா என்று தன்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் உறவினர் மத்தியிலும் விசாரிக்கும் பொழுது பல சம்பவங்கள் மனதை உலுக்கக்கூடியவையாக இருந்தது. அவர்கள் சொன்ன வார்த்தையும் அதே வார்த்தை. அது என்ன வார்த்தை? நண்பர்கள் மற்றும் உறவினரிடம் கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற வார்த்தை. அவர்களில் பல பேர் கூறியது, தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தன்னுடைய தகுதியை மீறி கடன் வாங்கி கொடுத்துவிட்டு பணத்தை வாங்கி உறவினர்கள் பணத்தை செலுத்தாமல் போனதால் உறவினர்களுக்கு கருணை காட்டிய கருணையாளர்களை பார்த்து நாம் கருணைப்பட வேண்டிய அவலநிலை உருவாகியுள்ளது. நீங்கள் உங்கள் உறவினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ உங்கள் தகுதியை மீறி கடன் வாங்கி கொடுக்க போகிறீர்களா? அல்லது அவசரத்திற்கு நண்பர்கள் உறவினர்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப வாங்க முடியவில்லையா? இவ்வாறு தவித்துக் கொண்டிருக்கும் இரண்டு தரப்புக்குமே இந்த வீடியோ நிச்சயம் உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். நண்பர்கள் கேட்கிறார்களே என்று தன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் கடனை பிறரிடம் வாங்கி கொடுப்பார்கள். பலர் அவ்வாறு கடன் வாங்கி கொடுத்துவிட்டு வாங்க முடியாமல் தவிப்பார்கள். அவர்கள் என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். இன்றைக்கு கடன் வாங்கியவர்களை விட கடன் கொடுத்தவர்களை கலங்கி நிற்கிறார்கள். இப்பொழுது உள்ள வங்கிகள், நிதி நிறுவனங்கள் எல்லாம் ஒருவருக்கு கடன் கொடுக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய சம்பளம், சிபில் ஸ்கோர், சொத்து விவரம் என அனைத்தையும் ஆராய்ந்து விட்டு தான் கடன் கொடுக்கிறார்கள். நீங்கள் கொடுத்த கடனை திருப்ப செலுத்தாவிட்டால் உங்கள் சொத்து விவரங்களை அவர்கள் கைவசப்படுத்திக் கொள்வார்கள். இதனால் கடன் கொடுத்தவர் தான் மாட்டிக்கொள்வார். அல்லது ஒருவருக்கு தனிநபர் கடனை கொடுக்க வேண்டும் என்றால் நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கிறதா, மாதம் மாதம் நல்ல சம்பளம் வாங்குகிறாரா, இவர் சரியாக கடனை திருப்பி கட்டுவாரா என சோதித்து அறிந்தே தனிநபர் கடனையும் கொடுக்கிறார்கள். இதையும் மீறி அவர்கள் கடனை கட்டாவிட்டால் தனிநபர் கடனுக்கு இன்சூரன்ஸ் கட்டாயம் என்று கூறி பணத்தை அவர்களிடமே வசூலித்து வங்கிகள் இன்சூரன்ஸ் மூலம் கடன் தொகையை வசூலித்து விடுகின்றன. பல கோடி கையிருப்பு வைத்துள்ள வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் பெரிய பைனான்சியரும் கூட இவற்றை பார்க்காமல் கடன் தருவதே இல்லை. ஆனால் நம்ம ஊர்களில் நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால் அதிக வட்டி தருவேன் என்று கோரினால் போதும், உடனடியாக பல லட்சங்களை வாரி வழங்குகிறார்கள். அவருக்கு கடனை முடிந்தவரை வாங்கிவிட்டு அதில் பெயருக்கு சில மாதங்கள் வட்டியை கொடுத்துவிட்டு பல லட்சம் பணத்தை சுருட்டி விடுவார்கள். இறுதியாக ஊரை விட்டு சென்று விடுவார்கள். அல்லது தனது சொத்தை மனைவி உறவினர்கள் பெயரில் எழுதி வைத்துவிட்டு பணமே இல்லை என்று மஞ்சள் கொடியை காட்டிய பலரும் உண்டு. என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க ஆசைப்படுகிறேன். என்னுடைய உறவினர் ஒருவர் அவருடைய 10 வருட சிங்கப்பூர் உழைப்பையும் அவருடைய மனைவி சீராக கொண்டு வந்த நகைகள் அனைத்தையும் அடகு வைத்து பலருக்கு வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கி வந்துள்ளார். முதலில் கொஞ்சம் பணம் கொடுக்கும் போது சரியாக வட்டி கட்டி வந்த நபர்கள் இரண்டாம் முறை அதிக பணம் வாங்கி கொண்டு வட்டி கட்டாமல் கடைசியாக மொத்தமாக ஏமாற்றி விட்டார்கள். ஏமாந்தவர் இன்று வெறும் 500 ரூபாய்க்கு 12 மணி நேரம் உழைக்கும் தினக்கூலிக்கு சென்று கொண்டிருக்கிறார் என்பது சோகமான அவல நிலை. இது பொய் அல்ல, நிஜமான உண்மை. அதேபோல் இன்னொருவர் தன்னுடைய நண்பர்களுக்கு பெரிய தொகையை வட்டிக்கு வாங்கி கொடுத்துவிட்டு பணத்தை வாங்கிய நபர் பணத்தை செலுத்தாமல் இன்று வரை என்னுடைய நண்பர் வட்டியை கட்டி கொண்டிருக்கிறார். இதேபோல் எத்தனையோ சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சிலர் நினைக்கலாம், கஷ்டத்திற்கு பணம் கொடுத்தால் என்ன தவறு என்று. நாங்கள் கஷ்டத்திற்கு பணம் கொடுப்பவர்களை பற்றி பேசவில்லை, இஷ்டத்திற்கு பணம் வாங்குகிறவர்களிடம் கவனமாக இருங்கள் என்று கூறுகிறோம். இந்த பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்க ஒரே தீர்வு தான் உள்ளது. அது என்ன தீர்வு? கடன் கொடுக்காமல் இருப்பதுதான் தீர்வு. இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் வங்கிகள், நிதி நிறுவனங்களில் கடன் வாங்க அதிக வழிகள் உள்ளது. அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களிடத்தில் வந்தால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஏதோ வில்லங்கம் இருக்கிறது என்று. சரிப்பா, கொடுத்த பணத்தை எப்படி வாங்குறது, அதுக்கு என்ன வழி, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, பணத்தை திரும்ப வாங்குவதற்கு குறைவான வழிகளே இருக்கிறது. தற்போதைய நிலையில் கடனை வேண்டுமென்றே திரும்ப கொடுக்காமல் ஏமாற்றினால் சட்ட ரீதியாக நிவாரணம் பெறுவது எளிதான காரியம் கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் புகார் கொடுத்தால் இது சிவில் விவகாரம், நாங்கள் தலையிட மாட்டோம் என்று கூறுவார்கள். இதற்கு நீதிமன்றத்தில் போய் தான் வழக்கு தொடர வேண்டும். முதலாவது, பணம் கொடுத்தது உண்மை என்பதற்கான ஆதாரம் வேண்டும். இரண்டாவது, அதேபோல் நீங்கள் பணத்தை திரும்ப வாங்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் கந்து வெட்டிக்கு பணம் கொடுக்கவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். இவையெல்லாம் ஓகே என்றாலும் கடன் வாங்கியவர் பணம் கொடுக்கும் நிலையில் இருந்தால் மட்டுமே வாங்க முடியும். பணத்தை தர முடியாத நிலையில் இருக்கிறேன் என்று கைவிரித்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் கடன் கொடுத்தவருக்கு பணத்தை ஆன்லைன் வழியாக கொடுத்திருந்தால் வழக்கு தொடர எளிதாக இருக்கும். இதேபோல் நீங்கள் பணம் கொடுத்தது தொடர்பான தொலைபேசி உரையாடல், கொடுத்த தேதி மற்றும் நேரமும் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. நீங்கள் வட்டிக்கு வாங்கும் நோக்கத்தோடு பணம் தரவில்லை என்பதை நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். இவையெல்லாம் சரியாக இருந்தால் இந்திய ஒப்பந்த சட்டம் 1872 படி நீங்கள் யாருக்கு கடன் கொடுத்தீர்களோ அவர்கள் மீது வழக்கு தொடரலாம். இந்திய ஒப்பந்த சட்டம் உட்பிரிவு 2H படி சிவில் கோர்ட்டில் அவர்கள் மீது வங்கி கணக்குகளை காட்டி வழக்கு தொடரலாம். இவ்வளவுதான் சட்ட ரீதியாக நீங்கள் செய்ய முடியும். கடைசியாக இதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு கடன் விவகாரங்களில் மோசமான தவறு என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக நினைத்து தகுதிக்கு மீறி கடன் கொடுப்பதுதான். தகுதிக்கு மீறி யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருப்பதே சிறந்தது. அதையும் மீறி கடன் தர வேண்டும் என்று நினைத்தால் சொத்து இருந்தால் கடன் கொடுங்கள். அதை இத்தனை நாளில் தராவிட்டால் உங்கள் சொத்து எனக்கு சொந்தமாகும் என்று பத்திரப்பதிவு செய்து வாங்குங்கள். அதுவும் உங்களுடைய நெருங்கிய நண்பர் உறவினர் என்றால் மிக குறைந்த அளவே பணம் கொடுங்கள். அதுவும் திரும்ப வரும் என்ற எண்ணத்தை மறந்துவிட்டு கொடுங்கள். கடன் கொடுத்துவிட்டு பொல்லாப்பு அடைவதை விட கொடுக்காமலே பொல்லாப்படைந்து போங்கள். மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.